ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாங்க yosikiren yosikiren என்ற சேனலுக்கு போகலாமா? அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வியூஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் பெனிஃபிட். நான் என்னென்ன சொல்கிறேன்னு பாருங்கள். இது நாங்கள் இதுலேயே நான் சொன்னேன் போகன் வில்லா. இது ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னாலும் பாருங்கள், மாடி தோட்டத்தில் கூட இது வளர்க்கலாம். ஏன் போகன் வில்லா வச்சுருக்கோம் அப்படின்னா, அதில் இருந்த வண்டுக்கள் தேனீக்கள் மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு நம்மளுக்கு காய் தருகிறது. இதெல்லாமே நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். பாருங்கள், இந்த வெயில் வரத்துக்கு முன்னாடியே நாங்கள் முள்ளங்கி நட்டு வச்சுருக்கோம், கத்திரிக்காய் நட்டு வச்சுருக்கோம். அப்புறம் அந்த பக்கம் மலாட்டை, கீரைங்க, கேரட்டு, பீட்ரூட்டு எல்லாமே நட்டு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்கு அப்படின்னா போய் இப்போ எல்லாம் இந்த வெயில் காலத்தில் போய் வாங்கினா காயெல்லாம் விலை ஜாஸ்தியாக இருக்கும், வதங்கின மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஏசியில் வச்சு அது ஆர்கானிக்காக இருக்காது. அதனால் நம்ம வீட்டு தோட்டத்திலேயே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற மாடி தோட்டத்திலேயே ஒரு நாலு கத்திரிக்காய் வச்சுக்கலாம், நாலு கேரட் செடி வச்சுக்கலாம், வேணும் போது பறிச்சுக்கலாம். சிலர் சொல்கிறாங்க, இந்த அதிக செலவு செய்து நிறைய பராமரிப்பு செய்கிறீங்க, இந்த நாலு நாலு கீரைக்கும் காயையும் வீட்டு தோட்டத்தில் வளர்த்தா அதுக்கு எவ்வளோ செலவாகுது, அதுக்கு பேசாமல் கடையிலேயே போய் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க. என்ன இருந்தாலும் நம்ம வீட்டு தோட்டத்தில் விளையிற ஆர்கானிக் பொருள் மாதிரி எங்கேயாவது கிடைக்குமா? பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த ஒய்லட் கலர் கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். இந்த கத்திரிக்காய் பேர் உஜாலா அப்படிம்பாங்க. இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. முள்ளு கத்திரிக்காம்பாங்க, நிறையா இருக்குது. இந்த வெயிலுக்கு பாருங்களேன், அதுவே போய் ஒளிஞ்சிக்குது. அவ்வளோ வெயிலுங்க எங்கள் ஊரில். இருந்தாலும் தண்ணி பஞ்சமாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பக்கம் விட்டு அதை காப்பாற்றிட்டு வர்றோங்க. அங்கே பாருங்கள், பூ பிடிச்சிருக்கு. அந்த பூ வந்து எவ்வளோ ஒய்லட் கலரில் எவ்வளோ அழகாக ரம்மியமாக இருக்குது தெரியுமாங்க. ப ஃபஸ்ட்டு நாங்கள் விதைகள் வாங்கலைங்க. ஏன்னா விதைகள் வாங்கினா லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் சந்தையில் நாற்று மட்டும் விற்கும். நாற்று வாங்கி நட்டு வச்சோம். சீக்கிரமே வந்துடுச்சு. அறுபத்தஞ்சி எழுபது நாள்லேயே காய் பிடிக்க செ தொடங்கிடுச்சு. இது நாங்கள் பூச்சிக்கொல்லி போடாமல் பஞ்சகாவியம் இதெல்லாம் போடுறதுனால எங்கள் செடிக்கு எந்த பாதிப்பும் புழு பூச்சி இல்லை, கத்திரிக்காவும் சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ ரெண்டாவது, நம்ம வீட்டிலேயே இருக்கிற காய்கறியெல்லாம் வச்சா நம்ம கண் முன்னாடியே ஆர்கானிக் செடியாகவும் வளர்க்குறோம். மூணாவது என்னென்னா, மக்கும் கழிவு பொருட்களை நம்ம வெளியே தூக்கி போடுறோம், குப்பை வண்டியில் தான் கொடுக்குறோம். அவங்க அதை எடுத்துகிட்டு போய் உரம் தயாரிக்கிறாங்க. நம்மளே உரம் தயாரித்து நம்மளே நம்ம வீட்டு காய்கறி செடிங்களுக்கு கொடுக்கலாம். இங்கே பாருங்களேன், நாங்கள் ரெண்டே ரெண்டு மரவள்ளி கிழங்கு நட்டோம். அதுவும் பாருங்கள் எவ்வளோ பெருசாகிடுச்சு. இதுக்கும் வெயில் காலத்துக்கு பசங்களுக்கு சிப்ஸ் போட்டு கொடுத்தோம். அப்புறம் கடையில் வாங்குற கீரைகள் ஆர்கானிக்குன்னு சொல்கிறாங்க.
ஆனால் அது ஆர்கானிக்குன்னவே நம்மளுக்கு தெரியாது, சந்தேகம் ஏற்படுகிறது. வீட்டு தோட்டத்தில் பராமரித்தா நம்மளுக்கு மன அழுத்தம் குறைவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இப்போ குழந்தைகளுக்கும் லீவ் இருக்கிறதுனால நீங்களும் இந்த வீட்டு தோட்டத்தை பராமரிக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுக்கலாம். அவங்களுக்கும் எப்படி விவசாயம் பண்ணி எப்படி பொருட்கள் நம்மளுக்கு கிடைக்கிறது, அதை வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிட்ணுன்னு இதன் மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.